காடு அடிமாட்டமாக இருக்குது, வகு சேதமாக இருக்குது.
ஆமா.
நாம வேறு எங்காலும் காட்டுக்கு வேலைக்கு போனா கூட ஒரு நாள் கூலி கிடைச்சிருக்கு என்று சொல்லி நாட்டு மக்கள் யாவரும் குய்யோ முறையேடு முறையிடுகின்ற பொழுது இங்காலத்துல நம்மளால ஏன்னு கேட்பாங்களா?
கிடைச்சிருக்கு ஆமா. ஆஹா.
ஒருத்தர் கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க.
அரண்மனைக்கு போய் தகவல் சொல்ல வேணும் பொன்னாம்பலசாமி இடத்திலே என்று தகவலை சொல்ல புறப்படுகின்ற பொழுது ஆனா இன்னும் பொன்னாளிபாளையம் பொன்னாளிபாளையம் அருள்மிகு கருப்பணசாமி கன்னிமாருடைய ஆலய திருவிழாவினை முன்னிட்டு கலைமகள் கலைக்குழு சார்பாக அந்த நிகழ்ச்சிகளை பாடுகின்ற பொழுது எல்லாருக்கும் ஒரு நோட்டம்.
பொன்னாளி வளையம் முன்னிட்டு போது நோட்டம்.
அவங்களுக்கு மட்டும் அம்மணி மேலேயே நோட்டம்.
ஐயோ, ரெட்டியே எடுக்க இருக்கா?
எதுக்குமே?
ரெட்டிகாட்டு கவுண்டர், ஈபி கவுண்டர்.
ஈபி.
ஆமா, அவையா இங்க சொன்னாங்க பணத்தை கொடுத்து போட்டு என்னை வந்து கேட்டாங்க.
என்னன்னு?
ஏப்பா இந்த பொம்பளை எந்த ஊரு, எவ்வளவு கொடுத்தா நம்ம என் கூட வரு, என் கூட வரு அப்படின்னு கேட்டாங்க.
எவ்வளவு கொடுத்தா அப்படின்னு கேட்டாங்க. ஐயோ, இவர் ரெடியா இருப்பாளே.
நான் எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அடிக்குள்ள வாட்டுக்காரி பத்தோரு வைந்தாரே பாதக்க சங்கிலிதாரே, பத்தோரு வைந்தாரே பாதக்க சங்கிலிதாரே, பச்சை கிளி வாடியில் படப்பு பக்கம் போவோம்.
10 ரூபாதாரே நல்ல கம்பெனி என்றாரே, 10 ரூபாதாரே நல்ல கம்பெனி என்றாரே, பச்சை கிளி வாடி நம்ம பச்சை பக்கம் போவோம்.
என்ன
அப்படிங்கிறாங்க.
ஐயோ, ரெட்டிகேட் கவுண்டரா?
ஆமா, உயர்வு
நான் இந்த 20 வருஷத்துக்கு முன்னால் இதே இடத்திலே நம்ம ரவி கவுண்டர் எல்லாம் இருக்கின்ற போது நான் 2-3 வருஷம் வந்து இங்க பாடி இருக்கிறேன்.
சரி.
அவங்க எல்லாம் நமக்கு வீட்டுல போய் ரெக்கார்டிங் கூட பண்ணி கொடுத்துருக்கிறேன். அப்படி இது அன்னைக்கே பழக்கம் எனக்கும் ஈபி கவுண்டருக்கும்.
ஓ, இத முன்னத்த வழக்கம்.
என்னக்கேதே?
அதனாலதான் 10 ரூபாய் கொடுக்கறவங்க கூப்பிடுறாங்க, நீ போறியா?
ஐயோ, அதுக்கெல்லாம் போக முடியுமா?
அப்புறம்
நான் என்னம்மா பண்ணுவேன்? எனக்கு 10 ரூபாயும் வேண்டாம், பாதக்காஞ்சங்கிலி வேண்டாம், 10 ரூபாய் வேண்டாம், பாதக்காஞ்சங்கிலி வேண்டாம், பசு பெணிக்கிற மாமா என்னைய உசுப்பி விட வேண்டாம்.
10 ரூபாய் வேண்டாம், பாதக்காஞ்சங்கிலி வேண்டாம், 10 ரூபாய் வேண்டாம், பாதக்காஞ்சங்கிலி வேண்டாம், பசு பெணிக்கிற மாமா என்னைய உசுப்பி விட வேண்டாம்.
அதனே நன்னே நன்னே நன்னா. தனனனனனனனனனே நன்னனனன.
ஏய், நம்ம அத்து மத்த அதிகாரம் என்ன காரியம் என்ன?
ஓய், அதை விட்டுட்டாங்க உள்ளுக்கோல.
கரண்ட் ஆப்பாச்சு. உடனே போன பண்ணி அளவு அப்படின்னு கரண்ட் வந்ததா இல்லையா?
வரு அவி நினைச்சா பணியார நியமிச்சா கச்சாயம்.
நான் நினைச்சா ஆஃப் பண்ணுவேன் லைட்டு.
ஐயோ, அவி வச்சா எரியுங்கோ.
எனத்தை நான் நினைச்சா போடுவேன்.
கட்டையத்தே.
அது மட்டும் இல்ல புள்ள, 10 ரூபாய்க்கு நீ வரவாண்ட. ஆனா இது என்ன பெரிய காரியம்?
பெரிய.
அடி புள்ள, நஞ்சையும் புஞ்சையும் தாரே நாலு தோட்டம் தோற போதாரே, நஞ்சையும் புஞ்சையும் தாரே நாலு தோட்டம் தோற போதாரே, தலைக்கு போற போல கண்ணி குளத்து பக்கம் போவோம்.
ஓய்.
அன்னைக்கு போற வாக்கோ நீ செஞ்சுக்க வாடி புள்ள.
தன்னைக்கு போற போல நீ கோட்டை கண்ணி குளத்து பக்கம் போலாவா அப்படிங்கிறாங்க. அங்க வாரு உட்காந்துக்கிட்டு வைதே.
அம்மா, நான் தண்ணிக்கு போயிட்டு வாரேன்.
ஓய்,
அப்படி சாட சொல்லிட்டு போறதா?
ஆமா.
அதெல்லாம் இவனுக்கு தேவையில்லை. ஆசைப்பட்டுட்டாங்கன்னா பொக்குன்னு போவாங்க.
அப்புறம்
அதனால நமக்கு இழகுன மனசு.
உனக்கு தேனா?
ஆமா.
ஆமா.
கேட்டா கொடுக்காம இருக்க மாட்டேன். தொண்டக்களை போயிட்டு என்னமோ இல்லைன்னா தோண்டி கொடுக்கறவன் நான். அம்மட்டே விளக்கம் உள்ளவன். அதனால ஏனுங்கோ, எனக்கு அந்த நஞ்சையும் புஞ்சையும் வேண்டாம், நாலு தோட்டம் துறவும் வேண்டாம். நஞ்சையும் புஞ்சையும் வேண்டாம், எனக்கு தோட்டம் துறவும் வேண்டாம். தன்னைக்கு
நீ முன்னாலே போங்கோ, நான் பின்னாலே வள்ளி, பின்னாலே வள்ளி.
கணக்கு பண்ணுற மாமா நான் கண்ணுக்கு சிக்க மாட்டேன்.
எது? நஞ்சையும் புஞ்சையும் வேண்டாம், நாலு தோட்டம் துறவு வேண்டாம்.
அதெல்லாம் ஆள் வச்சுக்கிட்டு சீரழிகிறவங்க. ஆள் கிடைக்காத வேலைக்கு அப்புறம் ஓட்டுறவி கணக்கு பார்த்தா உழைக்கால் தெரியும் கூட மிச்சமாகாதுன்னு சொல்லுவாங்க. வெங்காய விலையே நம்ம கீழே போயிடும், போட்ட முட்டை விலைக்கே காணும். இப்படி இருக்கே நஞ்சையும் புஞ்சையும் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன்?
ஏய்!
ஓய்.
படம் ராஸ்கோல். நம்ம அத்த மத்த அதிகாரம் என்ன காரியம் என்ன?
அதானுங்க.
ஆனா ஈபியில தானே காசு நம்ம பணம் நம்ம நிறைய கிடக்குது.
ஐயோ ஆமாங்க, அப்படி இருந்தா இருக்கலாமுங்க, இதுல ஒண்ணும் இருக்காது.
இதுல ஒண்ணும் இருக்காதா? அடிக்குள்ள உனக்கு என்ன வேணும்?
ஏங்க எனக்கா?
ஆமா, நான் ஆச்சு கொடுக்கறேன்.
நீங்களாச்சும் கொடுக்குறீங்களா?
ஆமா, சொத்து பூரா தாரே சாவி கொத்து கையில தாரே, சொத்து பூரா தாரே சாவி கொத்து கையில தாரே, 10:30 மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி, வெத்தலை காட்டுக்கு வாடி.
ஏங்க?
சொத்து சுகமும் வேண்டாம் சாமி, கொத்தும் எனக்கு வேண்டாம். சொத்து சுகங்க வேண்டாம் சாமி, கொத்தும் எனக்கு வேண்டாம். மஞ்ச தாலி போதும் நான் மடியில நான் வாரே.
தாலி கட்டினா வருவேன்.
அப்ப சும்மா வந்தா பேர் கெட்டு போகும்.
அப்பேற்பட்டவர் அல்ல. ஒரு சின்ன காமெடிக்காக சொல்லக்கூடியது. நம்ம பொன்னாளிபாளையம், நம்ம ரெட்டியகாடு, நம்ம ஒயர்மீன் ஈபி கவுண்டர் புண்ணியவான்கள் அன்பு காணிக்கையாக சாமிகள் வாழ்த்தி இருப்பது இன்னும் 200 ரூபாய்.
ஈபிக்கு. ஓ சரி.
200 ரூபா
200 ரூபாய்
அவிய வேறு விலங்கோணம் பெறவில்லையோ. அந்த கதைகள் அப்படி இருக்க நாட்டு மக்கள் யாவரும் வெள்ளாங்குளம் காட்டிலே அழுத புலம்புகின்ற பொழுது நம்ம இங்க அழுதா யாராலும் ஏன்னு கேட்பாங்களா?
இருக்கா?
ஒரு சீக்கிரம் அரண்மனைக்கு போலாம் வாங்க.
ஒருத்தர் கேட்கணும்.
ஓய்
எனக்கு இடுப்புல தொட்டு போகின்றது.
ஆமாலே, உங்களோட தொட்டு பார்த்தா படக்கு படக்குன்னு அடிக்குது.
பருப்புக்கு நெய் பருப்புக்கு ஏன்னு கேளு.
ஏண்டி
ஏண்டி அவர்களுடைய அத்துமத்தும் அதிகாரங்கள் என்ன? இவ்வளவு பெரிய அத்ததிகாரம் இருக்கின்ற பொழுது அவிய காணியே 60 வளங்காணி அடிமானமா இருக்குதுன்னா ஏண்டி நாம இப்ப அகலம் வச்சிருக்கிறோம்,
சரி நம்ம ஏமாத்தரம்
என்ன
நம்மளதெல்லாம் இருக்குமா காடுதே?
அதே அழகிடந்த வெள்ளம் வந்தா நம்மளுக்கு கொஞ்சம் இருந்து நிக்கவா போகுது,
ஒண்ணும் இருக்காது.
அதனால நாளைக்கு நம்ம காண அழியறதுக்கு நேரம் ஆகும்.
போன போகுது. நேரமாக
இதனால அரண்மனையில போய் இந்த தேதி சமாச்சாரங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லித்தானே.
வாங்கடி போகலாம்.
ஆமா
தன்னே தன்னை நானே தானே தானே நானே ஆமா ஆமா தானே ஐயோ நல்லா ஐயோ நல்லா சிவனை என்று
அம்மா சிவனே என்றே
நாட்டமக்கோ அழுது கொண்டே அழுது கொண்டு வராங்கோ.
ஐயோ நல்லா ஐயோ சிவனே என்றே.
ஆமா ஆமா சிவனையுமே.
அங்கே அழுது கொண்டே அழுது கொண்டே வராங்கோ.
நாட்டு மக்கள் அப்படி குய்யோ முறையேற அழுது வருகின்ற பொழுது நாம் அன்பு காணிக்கையானது கொடுத்து வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி இன்னும் முத்தலம்பட்டி நகரிலே, இன்னும் முத்தலம்பட்டி ஆமா, நம்ம காளி மாமன் அவர்கள், காளிமுத்து மாமன் அவர்கள் அன்பு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் 200 ரூபாய்.
சரி. நம்ம ஊருக்கு பக்கம். ஆஹா. ஐயோ எங்க அவன் என்னை வச்சுக்கிற வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு இருந்தார்.
இன்னும் அத்தோடு சேர்த்து அதே முத்தலம்பட்டியை சேர்ந்து நம்ம முத்து மாப்பிள்ளை அவர்கள், முத்து மாப்பிள்ளை அவர்கள் போன வருஷமே அவங்க ஊர் கோயிலுக்கு பாட்டு படிக்கிற கூப்பிட்டாங்க.
மாப்பிள்ளை. ஐயோ.
நம்ம போக முடியல, வேலை பக்கம் பேசிட்டோம். 4 வருஷம் கழிச்சு இந்த வருஷம் கூப்பிட்டாங்க.
அதானே.
இந்த வருஷம் போக முடியாம போச்சு. மாப்பிள்ளை சொல்றாரு.
போயிருந்தா ஐயோ என்னை அவர் வச்சுக்கிற வச்சுக்கிறோம்னு இருந்தாரு மாப்பிள்ளை.
முத்து மாப்பிள்ளையா?
அரே பொங்க சாட்டுறப்பவெல்லாம் தொலாவி தொலாவி எல்லாம் ஆளும் கிடைக்கிறது இல்லை அதனால நாம கம்புன்னு நாமளே வச்சுக்கிட்டா நினைச்சப்பவெல்லாம் வச்சுக்கலாம்ல பாட்டு.
பாட்டு படிக்கிறதுக்கு. அதே கேட்டேன்.
குடியை குடித்தானமா.
அப்பேற்பட்ட நம்ம முத்து மாப்பிள்ளை அவர்கள் அன்பு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் 200 ரூபாய்.
200 ரூபாய்.
அப்பேற்பட்ட யாவர்களுக்கும் அன்னமார் சாமியின் கிருபையினாலே புனுகுமாரி குழந்தை எங்கே மணக்குது, புனுகுமாரி குழந்தை புனுகுமாரி குழந்தை பொறுமை ஒரு மேலே மணக்குது,
எங்கே மணக்குது, எங்கே மணக்குது, புனுகு மாறி கொழுந்து எங்கே மணக்குது, புனுகு மாறி கொழுந்து பொறுமை பொறுத்தவங்க மேலே மணக்குது,
எங்கே மணக்குது, சாந்தி சம்பாதி எங்கே மணக்குது, சாந்தி சம்பாதி சாந்தி சம்பாதி சக்தியுள்ள தங்கத்தில் மேலே மணக்குது,
எங்கே மணக்குது, எங்கே மணக்குது, சாந்து சவ்வாது எங்கே மணக்குது, சாந்து சவ்வாது சக்தி படைத்த தங்கர் மேலே மணக்குது.
எங்கே மணக்குது, அது போல வேறு இறங்கோணும் பெரிய குடியாம்
ஆண்டவனே
வீரமலை தவசு வளர்ந்தது போல திருவருளாக.
தாயோனு
அந்த கதைகள் அப்படி இருக்க மொல்லம்பட்டி காளிமுத்து வடிவேல் என்று வேறு பெற்ற புண்ணியவான்கள் கட்டக்கடங்காத கருப்பணசாமி கன்னிமாருடைய வேறு நாமத்துக்கு அன்பு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது 100 ரூபாய்.
ஓயே வளர்ந்ததி ஓயே குயிலன்னம்மையா.
குடிவாள வேணுங்க ஏழ குயிரன்னும்.
இந்த கோயில் வளர்ந்தது போல ஏலம் மயிலன்னுமே குடிவாளர வேணும் அம்மா அல்லேல குயிலன்னுமே.
கருப்பணசாமி மாறி வளர்ந்தாரி ஒரே குயிரன்னும். அவங்களுக்கு மனை வாழ வேணும் அம்மா அல்லேல குயிரன்னும்.
இந்த காளி வளர்ந்தது போல ஏலம் மயிலன்னுமே அவங்களோட குடிவாளர வேணும் அம்மா அல்லேல குயிலன்னுமே.
அப்படி கும்பத்து பாலும் கொய்யாத செல்வங்கள் சாலைய துப்பாலும் தழும்பாலும்
செல்வங்களா இருக்கோனே.
எனும் அத்தோடு சேர்த்து மொல்லம்பட்டி கருப்புசாமி கன்னிமுத்து என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் பாடியோ பாடகருக்கு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் 100 ரூபாய்.
சரி. 100 ரூபாய். பேரு வழங்க வேணும் பெரியக்காம்.
திருப்பூர் திருநீலகண்டபுரம் மாரிமுத்து பழனியம்மாளுடைய பேரன் சிரவன் ராமசாமி என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் பாடியோ பாடகருக்கு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது 100 ரூபாய்.
அவர்களுக்கு தாய் பெரிய கண்டையனுடைய கிருபையினாலே பேரு வழங்க வேணும் பெரியக்காம். திரவிடியனாக வேணும் பெரியக்கா. பேரு வழங்க வேணும் பெரியக்கா.
பேரு வழங்க வேணும் பெரியக்கா. இங்க பிரபலியமாக வேணும் பெரியக்கா. அங்க பேரு வழங்க வேணும் பெரியக்கா.
கும்பேத்து பல்களெல்லாம் பெரியக்கா. குறையாத செல்வங்களா பெரியக்கா. கும்பத்து பல்களெல்லாம் பெரியக்கா.
அங்க கும்பத்து பல்களெல்லாம் பெரியக்கா. அங்க குறையாத செல்வங்களெல்லாம் பெரியக்கா. அங்க கும்பத்து பல்களெல்லாம் பெரியக்கா.
அவைய வேற விளங்கோணம் பெரிய குடியே.
ஆக வேணே.
வெள்ளகோவில் கல்லாங்காட்டு வலசு சரவணகுமார் காளீஸ்வரி குடும்பத்தார்கள் அன்பு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் 100 ரூபாய்.
100 ரூபா.
பார்த்தா பணம் வருமா?
ஓட்டு ஓட்டு.
பக்கம் வந்தா ஜோதி மின்னு தன்னே நன்னே நானா.
ஏ பார்த்தா பணம் வருமா? பக்கம் வந்தா சோதி வந்து
குடுக்கணுமா வாங்கணுமா அத்தானே குணம் இருந்தா போதுமோ
அங்கே கொடுக்கணுமா வாங்கணுமா? குணம் நேரந்தா போதும்.
செய்யணுமா செலுத்தணுமா செல்வாக்கே போதுமோ.
அங்கே செய்யணுமா செலுத்தணுமா?
செல்வாக்கே போதுமுங்கோ.
அவைய வேற விளங்கோணம் பெறவில்லையோ.
ஆகவேணு.
நாட்டு மக்கள் யாவர்களும் தான் பொன்னாமல சாமி இடத்திற்கு வருகின்ற பொழுது எங்க ஒருவரத்த பொன்னாமல சாமியானவர்கள் குளக்கூட மண்டகத்திலே பூஜைகள் முடித்து சித்தரமுக சாவடிக்கு முன்பாக முன்சாவடியிலே அமர்ந்து நாட்டு மக்களிடத்துல குறைவையெல்லாம் தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
இந்த நேரத்தில் பாளையத்து மக்கள் யாவரும் ஓடி கொடியாந்து பொன்னாமல சாமி இடத்துல தானே.
நாட்டு மக்கள் யாவர்களே, ஐயோ சாமி சமானே.
அப்பா மக்களே.
நான் என்னவே என்னவென்று சொல்வேனுங்கோ சொல்வேனுங்கோ.
சொல்வேனுங்கோ சொல்வேனுங்கோ.
நான் எடுத்துரைப்பேன் எடுத்துரைப்பேன் நாவாலே நாவாலே.
சாமி என்னவென்னு என்னவென்னு சொல்வேனுங்கோ சொல்வேனுங்கோ.
சமானே சொல்வேனுங்கோ சொல்வேனுங்கோ.
சாமி எடுத்துரைப்பேன் எடுத்துரைப்பேன் நாவாலை நாவாலே.
ஐயோ சாமி.
அப்பா மக்களே.
பொன்னர் என்று சொன்னால் அழுத உள்ள வாய் மூடுமுங்க.
சரி.
பொன்னர் என்று சொன்னா பிறந்த உள்ள வாய் மூடுமுங்க.
வாய் ஓடுமே.
ஆயிரம் மேலிழந்தால் ஆனப்பட வந்தாலும் இருந்தான். சின்ன ஆண்டவர் கோவிச்சு மேலெழுந்தா கொல்லப்பட வந்தாலும் இருந்தாங்க மகனே சாமி.
சரி.
உன்னந்தானே ஆடுஞ்சவ பாடுஞ்சவ கண்ணு சவ கண சபையில அன்பு ஆதரவும் கொடுத்த வேணும்.
சரி.
மூலனூர் முத்துக்கவுண்டமலசு ராஜமாணிக்கம் என்று பேர் படுத்த சாமி இவங்க
அங்கே
நாங்க போயிருக்கிறோம்ல.
மகராசரு அன்பு காணிக்கையாக வாரி வழங்கியவனும் சன்மானமான 100 ரூபா.
பாடிட்டு பலவர போய் 100 ரூபாய்.
அன்னார் கோயில் வளர்ந்தது போல நங்கோ கூடி வளரும்.
வேணும் அம்மா. அப்பேற்பட்ட சாமி அவர்களுக்குத்தானே பால் மணக்குது பல மணக்குது பழனி மலையிலே, பால் மணக்குது பல மணக்குது பழனி மலையிலே, அனது நம்மோ மணக்குது அவங்க மலையிலே.
அங்கே பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே முருகா பழனி மலையிலே அனுதினமும் மணக்குது அவங்க மலையிலே.
தேன் மணக்குது தேன் மணக்குது தேன் மணக்குது தினை மணக்குது பழனியிலே, தேன் மணக்குது தினை மணக்குது
பழனியிலே
அனது நம்மோ மணக்குது அவங்க மலையிலே.
அங்கே தேன் மணக்குது மணக்குது பழனியிலே முருகா பழனியிலே அனுதினமும் மணக்குது அவங்க மலையிலே.
பூ மணக்குது பூ மணக்குது பொண்ணு மணக்குது மருத மாலையிலே, பூ மணக்குது பொண்ணு மணக்குது
மருதமலையிலே
அனது நம்மோ சொன்னாத காரமடையிலே.
அங்க பூ மணக்குது பொட்டு மணக்குது மருத மலையிலே முருகா மருத மலையிலே அங்கே அதுவும் சங்குரா சார மலையிலே
அவிய வேற விளங்கோணும் பெறவெளியோ.
ஆகவேனே.
அந்த கதைகள் அப்படி இருக்க அப்ப நாட்டு மக்கள் பொன்னாம்பல சாமி இடத்திலே வந்து அட்டம் அடைந்தார்கள். அப்படி அட்டம் பணிகின்ற பொழுது, அப்பா மக்களே, வெள்ளாங்குளம் காட்டுக்கு நெல்லறுக்க போனீங்க.
என்னங்க?
நெல்லறுக்க போன மக்கள் யாவர் இப்படி நேரத்தோட வந்து குய்யோ முறையே என்று அழுது புலம்புகின்ற காரணம் என்று சொல்லி பொன்னாம்பல சாமி இடத்திலே நாட்டு மக்கள் குறைகளை எல்லாம் சொல்லி முறையிடுகின்ற பொழுது நாம் அன்பு காணிக்கையானது கொடுத்து வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி இன்னும் ஆறுமுத்தாம்பாளையம்.
ஆமா. ஆறுமுத்தாம்பாளையம்.
ஆறு முத்தாம்பாளையம்.
ஆறுமுத்தாம்பாளையம்.
ஆமா, எங்க மாமியாத
அதானே கேட்டேன்.
மருமக வந்து பாட்டு படிக்கையில, ஏன்னா அண்ணன்மார் சாமியுடைய வாழ்க்கை வரலாறு என்று சொன்னால் கொங்கு மண்டலத்தின் குலதெய்வமாக வாழக்கூடிய சரித்திர நாடக கதையாகும்.
ஓ.
இந்த நாடக கதைகளை பாடுகின்ற பொழுது நாம் அன்பு காணிக்கையானது கொடுத்து வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி இன்னும் ஆறுமுத்தாம்பாளையம் ரிதன்யா ஹர்ஷிதா என்று பெயர் பெற்ற மருமக்கமார்கள் பாடியோ பாடகருக்கு அன்பு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் 300 ரூபாய்.
ஆமா. அரிசிதா ஆமா. 300 ரூபாய்.
அவிய வேறு விளங்கோணும் பெரிய குடியாம்.
ஆகவேனே.
குன்றிலாடும் குமராயன் குறைய தீர்க்க வருவாய், குன்றிலாடும் குமராயன் குறைய தீர்க்க வருவாய். என்னையா முருகையா உங்கையிலே வேலு, யாரோ தந்தா வேலு இதங்கம்மா தந்தோ வேலே.
ஐயா முருகையா உங்க கையிலே வேலு, யாரு தந்தா வேலு, உங்க அம்மா தந்த வேலு, குன்றிலாடும் குமரா நீ குறைய தீர்க்க வருவாய்.
பால்குடம் குன்றத்திலே பழனியிலே பஞ்சாமிர்தம், பால்குடம் குன்றத்திலே பழனியிலே பஞ்சாமிர்தம், தேடி வரும் போருக்கு கந்தையா முருகன் தீவினைய தீர்த்தேடுவார் வேலையா.
ஐயா முருகையா உன் கையிலே வேலு, யாரு தந்த வேலு, உங்க அம்மா தந்த வேலு, குன்றிலாடும் குமரா நீ குறைய தீர்க்க வருவாய்.
உச்சி சாடை இருக்க உள்ளங்கையில் வேல் இருக்க, உச்சி சாடை இருக்க உள்ளங்கையில் வேல் இருக்க, நெற்றியில நீர் இருக்க கந்தையா இருந்தும் மலை மேல அமர்ந்தது என்னோ வேலையா.
உச்சி சாடை இருக்க உள்ளங்கையில் வேல் இருக்க, உச்சி சாடை இருக்க உள்ளங்கையில் வேல் இருக்க, நெத்தி தீரி இருக்க கந்தையா, நீ மலை மேல வந்ததேனோ கந்தையா.
சேவல் கொடி இருக்க, சேவல் கொடி இருக்க, செவ்வேலங்கையில் இருக்க, மலை மேல் அமர்ந்தது என்னோ கந்தையா, குந்தன் மர்மங்களை என்னோவென்றே சொல்லையா.
சேவல் கொடி இருக்க, சேவல் கொடி இருக்க, செவ்வேலங்கையில் இருக்க, மலை மேல் அமர்ந்தது ஏன் கந்தையா, மர்மங்கள் என்னவென்று சொல்லையா.
முருக பெருமானுடைய கிருபையினாலே அவைய கும்பத்துப்பாலும் குறைவில்லா செல்வங்களாய் தாரையத்துப்பாலும் தழும்பாலும்.
சரி.
அந்த கதைகள் அப்படி இருக்க, அப்பா மக்களே, வெள்ளாங்குளம் காடு நெல்லறுக்க போன மக்கள் யாவரும் இப்படி நேரத்தோடு வந்து அழுது புலம்புறீங்களே.
இருக்க. கோவில் காட்டு தோட்டம்.
கோவில் காட்டு தோட்டம்.
என்ன நம்ம முத்துசாமி தலைவர் சாமி அவங்க
முத்துசுவாமி என்று பெயர் பெற்ற சுவாமி அவர்கள், தலைவர் அவர்கள்
வாழ்த்தி வைத்தது 200 ரூபாய்.
அன்பு காணிக்கையாக சாமிகள் வாழ்த்தி இருப்பது இன்னும் 200 ரூபாய்.
எல்லக்காட்டு தோட்டம்.
எல்லக்காட்டு தோட்டம்.
கோவிந்தசாமி என்கின்ற புண்ணியவான்கள்
கோவிந்தசாமி என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள்
வாழ்த்தி வைத்தது 100 ரூபாய்.
அன்பு காணிக்கையாக சாமிகள் வாழ்த்தி இருப்பது 100 ரூபாய்.
இன்னும் வடக்கால தோட்டம்.
வடக்கால தோட்டம்.
சுந்தரசாமி கவுண்டர் புண்ணியவான்கள் நமது பேரும் புகழும் வழங்க வேண்டும் என்று வாழ்த்தி வைத்தது புண்ணியவான்கள் 200 ரூபாய்.
சுவாமி அவர்கள் சரி. 200 ரூபாய்.
புள்ளை இங்கேயே வச்சுக்கிறோம். அப்பேற்பட்டு சுவாமிகளுக்குடைய பேரும் புகழும் எப்படி வழங்குதுன்னா, எப்படி கோயில் திருவிழாவுக்கு வரணும்னு சொல்லி, எப்படி சாமிகளா வந்ததும் ஐயா.
சரி. சரி. ஆமா.
பொடிமனுக்கு அண்ணா சாமி அவங்க வந்தோம் வந்தோம் பூமனுக்கு
பொடி மனக்கு தன்னே
அப்பேரோட சாமி அவங்களுக்கு கன்னிமார் கற்பணசாமியோட கிருபையினாலே கும்பத்துப்பாலும் புரியாத செல்வங்கள் தாரைய துப்பாறு என்றாலும் பாதே
செல்வங்களே.
பத்தாள சித்தாரி வடியாதவர் கிணறும் எத்தேசி காலத்துக்கு இரும்பு வட்டம்.
வேணுமே.
ஓய்.
உள்ளவரே.
உள்ளூரு.
கிணத்துக்காட்டு புதூர் மணிக்கவுண்டர் புண்ணியவான்கள்.
கிணத்துக்காட்டு போதும் ஐயா, அவங்களுக்கு எனக்கு முன்ன முடிச்சு நாங்க ரெண்டு பேரும் உடுவு பண்றோம்.
சாவு கட்ட கட்டிக்காரர்.
ஆனா ரெண்டு பேருக்கு உடுவு சாவல்.
உன்னை வருத்ததாக நாளை காலை கோச்சம் இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட சாமி என்ற காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது 200 ரூபாய்.
200 ரூபாய்.
நம்ம கிணத்த காட்டு புதூர் மணிக்கு சாவக்கட்டுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோ. ஆமா, அவங்க சேவரமற்ற சின்ன சோழி எல்லாம் 1000 சாவ வந்தாலும் சரி, அவங்க சாவை கொண்டு போனாங்கன்னா அந்த சாவக்கட்டுல தானே பாறக்குங்காரி குருவி ஏழை நம்மே சாமியாது பச்சிக்கெல்லாமே ஓடி ஏழை நம்மே.
ஒரே பறக்கங்காரி குருவி ஏழம்
ஆமா
சாமி அவங்க சாதாரண பச்சிக்கெல்லாம் மேலோடி
சாமியாது அடுக்கி எங்காரி குருவி ஏழை நம்மே சாவனது அத்தனைக்கும் ஏகோடி ஏழை நம்மே.
அங்க அடிக்குங்காரி குருவி ஏழம்
ஆமா,
சாமி அவங்க சாதாரண அத்தனைக்கும் ஏலோடி
வீட்டுக்கோரே கொச்சையாது ஏழை நம்மே.
ஓடு ஓடு.
சேவனதையா தாண்டுக்கோரே கொச்சையாது அல்ல கிளி என்னம்மையா.
அங்க வீட்டுக்கு ஒரு கோட்டை அது ஏழம்
ஆமா,
சாமி அவங்க சாதாரண ஆணுக்கு ஒரு கோட்டை இல்லை அலேலக்கு என்னம்மையா
அவைய வேறும் இளங்கோணம் பெரிய குடி
ஆக வேணு.
பெரிய தோட்டம் APT Murugesh counter
பெரிய தோட்டம் APT Murugesh counter முனியவான்கள்
நம்ம காணிக்கையாக சாமிகள் வாழ்த்தி இருப்பது 200 ரூபாய்.
200 ரூபாய். அப்ப என்னோட சாமி உங்களுக்கு தானே வாசப்பொடி மனுக்கு சாமி அவங்கோ வந்தோ பக்கம் பூமனுக்கு
ஒரே வாசப்படி மனக்கு சாமி அவங்க வந்தவ கொம்பு மனக்கு
ஏலோம் பொடி மனுக்கு என்ன நம்ம சாமி அவங்க தானே இருந்த பக்கம் பூமனுக்கு தன்ன.
அங்க ஏலம் போடி மனக்கு சாமி அவங்க இருந்தவ கொம்பு மனக்கு அல்லேல கிளி என்னமே.
நம்ம சாமி அவங்க கொடுக்கணுமா வாங்கணுமா? நம்ம சாமி குணம் இருந்தா குணம் இருந்தா போதும்
அங்க கொடுக்கணுமா வாங்கணுமா குணம் இருந்தா போதும்
செய்யணுமா செலுத்தணுமா? நம்ம சாமி செல்வாக்கே போதும்.
அங்க செய்யணுமா செலுத்தணுமா செல்வாக்கே போதும்.
அவங்க வேற விளங்கும்.